Astro Rajaram திருச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாத ரிஷபராசி பலன்களை தான் வந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். மிருகாத கிரக நிலையை வந்து ஆராயும் போது கிரக நிலையை ஆராயும் போது கண்டிப்பாக உங்கள் ராசி ராசிக்கு அதிபதி அவரை ஆறுக்கு ஆறாம் இடத்தில் வந்து இருக்கிறார். ரெண்டாம் தேதி வரை அவர் வந்து மாதம் வந்து ஆறாம் இடத்தில் வலுப்பது நல்லதுதான். தேவையில்லாமல் நீங்களே உங்களுக்கு வந்து எதிரியை வந்து உள்ளாக்கி கொள்வீங்க. உங்கள் ராசியில் வந்து குரு பகவான் இருப்பது எட்டு பதினொன்று கூட ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது கண்டிப்பாக வருது. ஆனால் அஷ்டமாதிபதி ஒரு ராசியில் இருப்பது சின்ன சின்ன எதிர்மறை சிந்தனைகள் கொடுக்கும். ஆனால் பார்க்கும் பாவங்கள் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உத்தரவர்கள் அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது பிள்ளைகளுக்கு தேவையான படிப்பு செலவுக்கான தொகை, ஹோம் அப்புறம் அப்புறம் லோன் கண்டிப்பா கண்டிப்பாக வந்து லோனானது வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ஏழாம் இடத்தை பார்ப்பது கண்டிப்பாக வந்து நல்ல மனைவி, நல்ல ஒரு காதல் கிடைப்பாருக்கு காதலி, காதலி கிடைப்பாருக்கு காதல் வந்து காதல் வந்து சக்சஸ் ஆகும். இரண்டாவது திருமணம் காத்திருந்து இரண்டாவது திருமணம் வந்து நிறைவேறும். உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது பத்தாம் இடத்தில் சனி இருப்பது சற்று வந்து போராடினா வந்து முடிக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கிறது. ஏன்னா ஏழாம் இடத்தை வந்து சனி பார்ப்பது இருந்தாலும் அது குரு பார்க்கிற இன்னும் ஒரு தடவை பல முயற்சிக்கு பிறகு வந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்தில் கேது லாபஸ்தானத்தில், ஐந்தில் கேது கன்னி கேது அப்படியே புதனை போல் வந்து செயல்படுறது மிகவும் சிறப்பாக உள்ளார். ராகுவான லாபஸ்தானத்தில் இருப்பது லாபங்கள், சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்டு மிகவும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஆனால் உங்கள் ராசியினால் ஆறு ராசிக்கு இருக்குது அவரை ஆறுக்கு ஆறில் இருப்பது சற்று வந்து முன்விரோத பிறகு நீங்களே வந்து தேவையில்லாமல் வாயை கொடுத்து எதிரிகளை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய அந்த அமைப்பு. எனவே வந்து பதினேழாம் தேதிக்கு பிறகு வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு படிப்படியான வந்து முன்னேற்றங்கள் வரும். ஏன்னா ராசிக்கு அதிபதி அவரே ஆறுக்கு அதிபதி வந்து பதினேழாம் தேதிக்கு பிறகு வந்து மிகவும் வலுவான இடமான வந்து பார்க்கும் பொழுது குருவின் வீட்டிற்கு செல்கிறார். குரு வீட்டில் இருந்து அவர் வந்து தனஸ்தான விதத்தை பார்ப்பது மிகவும் சிறப்பு என்ற அமை அமைப்பில் வந்து ராசிநாதன் வந்து தனஸ்தானத்தை பார்ப்பது சுபர் வீட்டில் சென்று பார்ப்பது மிகவும் சிறப்பு என்ற அடிப்படையில் பதினேழாம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் இதுக்கான முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பா வந்து இருபத்தி பதினேழாம் தேதிக்கு பிறகு ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து உண்டாகும். மற்றபடி சூரியன் மிகவும் வலுவாக இருக்கிறார். நான் சுகஸ்தானாதிபதி மாத துவக்கத்திலேயே வந்து ரா ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஆனால் அவர் ரெண்டு ஐந்து குடையுடன் சேர்ந்து ஏழாம் இடத்தில் வந்து இருப்பது திருமண சம்பந்தமான முயற்சி போராடி நடக்கும். கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது கூட்டுத்தொழில், நண்பர்கள் விஷயம் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து பதினேழாம் தேதி வரை வந்து கூட்டுத்தொழில் சேர்ப்பு சற்று மந்தமாகத்தான் வந்திருக்கும். அதற்கு மேல் வந்து படிப்படியான ஒரு முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். சனி பகவான் சாதகமான இடத்தில் வந்து இருப்ப இருக்கிறார். குரு உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டு மூணாம் இடத்தில் வந்து இருப்பது மிகவும் சிறப்பு. ஏன்னா விரையாதிபதி மூணுல போய் மறைந்திருப்பது மிகவும் சிறப்பு என்ற அடிப்படையில் மிகவும் சிறப்பு. ஏழாம் இடத்தில் வந்து புதனாதித்யம் ஏற்படுவதும் மிகவும் நல்ல ஒரு அமைப்பை வந்து காட்டுகிறது. அதுவும் குருவின் பார்வை சிவராஜ யோக அமைப்பில் வந்து இருப்பதால் அரசு வேலை கிடைப்பதற்கு அரசு வேலையானது வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். எனவே வந்து உங்கள் ஜாதகத்திலே ஆறாம் அதிபதி திசையோ அட்டமாதிபதி திசையோ பாதகாதிபதியோ சொல்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்காது. இது ஒரு பொது பலன் தான். விதிமதி கதி ஒத்துழைக்கும் போது தான் ஒருவருக்கு வந்து மிகப்பெரிய பதவி கிடைக்கும். கதிங்கிற கோல்சார தொடர் ஒத்திரிக்காம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியானது வந்து கிடைக்காது. அதுக்கு ஒரு உதாரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப் பற்றி தமிழ் டைப் பண்ணி என் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப் பற்றி தமிழை டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து என்னுடைய இடம் ஒரே பதிவில் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து கணிச்சிட்டேன். ஒன்று ரிசல்ட் வெளி வந்துடுச்சு, திரு மோடி தான் பண்றாங்க. இன்னொரு ரிசல்ட் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பண்ணுவோம், ரெண்டாயிரத்தி இருபது சட்டசபை தேர்தல் முன்னாடிச்சிங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். எதுவும் ஒரு ஓரளவு வந்து சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்தால் தான் இந்த வழியை வந்து பதிவிடுவேன். இதுவரையும் மூன்று அரசு சமுதாய கணிச்சிருக்கு, மூன்றுமே வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் உங்கள் அன்பு அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.